பேர் ஒரு பஸ்ஸில் 50 பேரும், 2 வேனில் 20 20 பேர், மொத்தம் 90 பேர் சபை ஓம் சக்தி மருவத்தூருக்கு கிளம்புனோம். இரவு 1:30 மணிக்கு கிளம்புனோம். ஒரு 4 மணி வாக்கில் நம்ம ஆற்காடு டீ சாப்பிட்றதுக்காக ஒரு இடத்துல நிறுத்தினோம். அங்கே வந்து ஒரு பாப்பா யூரின் போகுதுன்றதாக இறங்கிச்சு. அது ஒரு அகல்யான்ட்டு 20 வயசு. அது இறங்குறப்போ மேலே பஸ்ஸோட மேலே வந்து ஒயர் டச் ஆகி அந்த படிக்கட்டில் கரண்ட் பாஞ்சு ஸ்பாட்லேயே இறந்துருச்சுங்க. அப்புறமா உடனே நாங்கள் தூக்கி எடுத்து வந்து ஆற்காடு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் இப்போ எடுத்துன்னு வந்து அட்மிட் பண்ணால் அவங்க செக் பண்ணிட்டு டாக்டருங்களாம் அங்கேயே இறந்துருச்சுங்கன்னு சொல்லிட்டாங்க. ஒரு தை மாதம் கல்யாணம் வச்சுருக்காங்க. அந்த மாதிரி சூழ்நிலை தான் இந்த மாதிரி ஆகிட்டு.
எல்லாரையும் காப்பாற்றின தெய்வம் சார் அவன். எல்லாரையும் காப்பாற்றி விட்டுட்டு அவன் மட்டும் போய் சேர்ந்துட்டான் சார். அவன் இறங்குன அடுத்த செகண்ட் ஷாக் வருதுன்னு ஒன்று எல்லாம் அலர்ட் ஆகி யாரும் இறங்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் அவன் இறங்குனோடனே அவன் கீழே கால் ஒன்று கீழே கீழே தண்ணி இருக்கவே என்ன பண்ணாங்க, அதில் விழுந்துட்டாங்க கீழே. அங்கே இருந்தவங்களும் ஓடி வந்து ஷாலை காலில் கட்டி இழுத்தாங்க. செருப்பு போட்டிருந்தா அவங்களுக்கு இந்த பிரச்சனை வந்துருக்காது. செருப்பு இல்லாதனால கீழே விழுந்ததால ஸ்பாட் அவுட் ஆயிட்டாங்கன்னு சொன்னாங்க. போகிறதுக்கும் மனசு இல்லை. ஏன்னா இங்கேருந்து நாங்கள் அவ்வளோ சந்தோஷமாக போனோம். அந்த பொண்ணு இல்லைன்னும் போது எங்களுக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது. அது மட்டும் இல்லை, என் மடியில் தான் நான் உட்கார வச்சுட்டு போனேன். பேச்சு கொடுத்துட்டு எந்திரிச்சிருவான்ற நம்பிக்கையில் கூப்பிட்டு போனோம். இல்லைன்றது எங்களால் ஜீர்ணிச்சிக்க முடியல சார். ரொம்ப கஷ்டமாக இருக்கு.